சன்மார்க்கம் என்பதே சிந்தையாலும் செயலாலும் சொல்லாலும் பிறருக்கு இடையூறு வராத, இடையூறு செய்யாத ஒன்று எதுவோ அதுவே சன்மார்க்கம். அது போய் விளக்கம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. சிந்தையால், செயலால், சொல்லால் பிறருக்கு மகிழ்ச்சி உண்டு பண்ணுவது எதுவோ அது சன்மார்க்கம். சிந்தையை சிந்தை மாசுபட்டிருக்கு, செயல் மாசுபட்டிருக்கு, சொல்லிலும் சொல்லிலும் மாசு. சிந்தையும் செயலும் சொல்லும் மாசுபட்டால் துன்மார்க்கம். சிந்தையும் செயலும் சொல்லும் தூய்மை அடைந்தால் சன்மார்க்கம். இது இந்த வாய்ப்பை யார் தருவான்? ஆசான் அகதீசர் தான் தர முடியும். சிந்தையும் செயலும் சொல்லும் ஒன்றுபட்டவர் ஆசான் அகதீசர். தூய மனம் உள்ளவர், நிர்மலமானவர், மலமற்றவர், மாச மல மாசற்றவர், எதையும் செய்யும் தகமை உள்ளவர்கள். எதை கேட்கிறாய் என்று கேட்பான். அவன் புண்ணியம் செய்த மக்கள் தான் கேட்பான். அடியேனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்கம் தர வேண்டும். அடியேன் சிந்தையில் த- என்று அடியேன் அக அகத்தீசா என் சிந்தையில் தங்கி என்னை வழியெடுத்து செல்ல வேண்டும், எனக்கு நல்ல நல்லொருள் தர வேண்டும், உன் திருவடி உருகி தியானித்து அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும், அடியேன் மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும், அதுக்குரிய அறிவும் ஆற்றலும் வைராக்கியமும் நீ தந்துள்ள வேண்டும் கேட்பான். விஷயம் தெரிந்தவன்.